பாரதி நகர் லேடீஸ் அசோசியேசன் நாற்பத்தி ஒன்றாவது ஆண்டு விழா நட்சத்திர ஹோட்டலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவையில் முழுவதும் பெண்களால் நிர்வகிக்கப்பட்டு வரும் பாரதி நகர் லேடீஸ் அசோசியேசன் நாற்பது வருடங்களை கடந்து நாற்பத்தி ஓராவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தோர், பல மொழிகளை பேசுவோர் என அனைத்து தரப்பினரும் ஒற்றுமையாக இணைந்து கடந்த நாற்பத்தி ஓரு வருடங்களாக செயல்பட்டு வரும் பாரதி நகர் லேடீஸ் அசோசியேசன் நாற்பத்தி ஓராவது ஆண்டு துவக்க விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் அரங்கில் நடைபெற்ற விழாவை அசோசியேஷன் தலைவர் கரிஷ்மா ரஹேஜா, செயலாளர் காஞ்சன் வலேச்சா ஆகியோர் ஒருங்கிணைத்து நடத்தினர். விழாவில் சிறப்பு விருந்தினராக சங்கீதா சேத்தன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
Good evening, everyone. I'm president of Bharti Park Ladies Association. She's my advisory member, Missus Premi Balu. It, it has, I'm Karishma Raheja of Bharti Park Ladies Association.
You tell your name.
This is our forty-first annual day celebrations, and we have been from past forty years, we have been doing lots of donations, charities every year, and it's a pleasure to be a president of such an association. It's a great, great pleasure. I